அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ராயன் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். இன்னைக்கு காலையில் லஞ்ச் வீடியோ போடவே இல்லை. அதனால் நம்ம நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுடலாம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயானுக்கு ஒரு டாஸ்க் ஒன்று வைக்க போகிறோம்.
நான் எழுதுறது தானே?
ஆமாம், ஹோம்ஒர்க் எழுதுறது டாஸ்க்கு தான். என்னென்னா, ரயான் வந்து எவ்வளோ ஹோம்ஒர்க் இருந்தாலுமே ஒன் ஹவரில் எழுதி முடிக்கணும். அதுதான் உனக்கு வச்சிருக்கிற டாஸ்க். முடிப்பியா? என்ன சாப்பிட்ற? வெல்லம். வெல்லம்னா ரயானுக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் சாப்பிட்டுட்டு இருக்கான். சரி ரயான், இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக ஃபோர் தேர்ட்டி ஆகுது. இப்படி வா, ஃபேஸ் தெரியல. ஆ, அப்படி வா. ஃபோர் தேர்ட்டி ஆகுது. ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே நீ எல்லா ஹோம்ஒர்க்கும் எழுதி முடிக்கணும்.
நான் எழுதி முடிய மாட்டேன். அதுல நான் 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 சொ நல்லா லேட்டு.
ட்ரை பண்ணலாம் இன்னைக்கு. எப்போவுமே nine o'clock ten o'clock தானே முடிக்கிறோம். இன்னைக்கு வந்து ஒன் ஹவரில் எழுதி முடிக்க ட்ரை ட்ரை பண்ணலாம். ஓகே, டன். டாஸ்க் ரெடியா?
டன்.
டன். ரெடி சொல்லு.
Ready.
Ready.
Done.
Your time starts now. ம்
டமால்.
இன்னைக்குன்னு பார்த்து ரயானுக்கு பாருங்க எவ்வளோ கம்மியான ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் அதுவும் படிக்கிறது தான், தமிழும் படிக்கிறது தான். ரீட் அப்படி ரீடு தான் போட்டிருக்காங்க. மேக்ஸ் மட்டும் ஒன் டைம், அதுக்கப்புறம் இவிஎஸ் ஒன் இவிஎஸ் மட்டும் த்ரீ டைம்ஸா? என்னது அது? Question and answers. Lesson number two write one time. One டைமா டூ டைமா த்ரீ டைமா ஒன்றுமே புரியல. த்ரீ த்ரீ மாதிரி தான் இருக்குது பாரு.
இதா த்ரீ தான்.
ம் த்ரீ தானா? த்ரீ. இதெல்லாம் நீ எழுதணும். இன்னைக்குன்னு பார்த்து உனக்கு கம்மியான ஹோம்ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. சரியா? எப்போவுமே படுத்து சாப்பிடக்கூடாது, உட்காந்து தான் சாப்பிடணும். உட்காரு.
ரெண்டே ரெண்டு ஹோம்ஒர்க் தான்.
ரெண்டே ரெண்டு ஹோம்ஒர்க் தான். இது கூட நீ ஒன் ஹவரில் எழுத மாட்ட ஒரு சில சமயத்தில். இப்போ நீ எழுதுறியா இல்லை இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் நீ சாப்பிட்டுட்டே இருக்க. சீக்கிரம் சாப்பிட்டு முடி. நான் சாப்பிட்றதுக்கு வேணும்னா மைனஸ் பண்ணிக்கலாம் டைமிங். சரியா? ஃபைவ் மினிட்ஸ் வந்து மைனஸ் ஆயிடுச்சு. நீங்களும் பார்த்துக்கோங்க. டைம் வந்து ஃபோர் தேர்ட்டி ஆகுது. ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சுப்பா. ஃபஸ்ட்டு என்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்? இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. என்னோட அலப்பறையெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போதான் பென்சில் சீவுறோம். சீவுங்க சீவுங்க.
ஷார்ப்பாக இருக்கா? ஆ போதும், குத்திடாத கண்ணை, கண்ணை குத்திடாத.
ம்
இப்போதான் நாங்கள் வந்து பிஸ்மில்லா அப்படின்னு டூ லைன்ஸ் வந்து எழுத ஆரம்பிக்கிறோம். நான் சவுண்ட் கம்மி பண்ணி நீ பார்க்கக்கூடாது ரயான், டிவி பார்த்தேன்னா ஒன் ஹவரில் நீ முடிக்க முடியாது.
அம்மா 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 இன்னைக்கு நேற்று டுவெண்ட்டியா டேட்டு?
இப்போ ம் ஆமாம்,
இது வந்து நே நான் இன்னைக்கு நே நேற்று டூ லைன்ஸ் ஒன் லைன்ஸ் எழுதல இன்னைக்கு. அப்போ நேற்று எல்லாரும் எழுதிப்பாங்களே, அப்போ நான் நேற்று டுவெண்ட்டி இல்லை, நேற்று டுவெண்ட்டியா டுவெண்ட்டியா இது டுவெண்ட்டி தானே இது
நேற்று நீ ஏன் எழுதல? எழுதுனியே நேற்று. இது டுவெண்ட்டி ஒன் நீ போட்டிருக்கிறது.
டுவெண்ட்டி ஒன்னா? இது அழிச்சிடுறேன். எனக்கு இந்த டேட் இல்லை.
ரயான் முடிச்சிட்டியா? டூ லைன்ஸ் என் காமி எவ்வளோ எழுதியிருக்கேன்னு. இப்போதான் ஃபஸ்ட் லைன் ஃபஸ்ட் லைன் எழுதுகிறோம். ஒன் ஹவரில் முடிச்சிடுவியாப்பா?
நல்லா முடிச்சிருவேன்,
பார்க்கலாம்.
நல்லா முடிச்சிருவேன் அசிங்கமா.
நீங்களா முடிச்சிட்டீங்களா ஹோம்ஒர்க்? கேளுங்க எல்லாருக்கும்.
இல்ல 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 இல்ல.
எல்லாருக்கும், உங்களை இல்லை எல்லாருக்கும் கேளுங்க. நீங்களாம் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டீங்களா?
எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டீங்களா?
கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
டிவி பார்க்கக்கூடாது.
செரனிட்டா செரனிட்டா செரனிட்டா
பாருங்க மக்களே என்ன பண்றான் அப்படின்னு. ஒன் ஹவர் தான் டைம் இருக்கு. அப்படியே பாருங்க என்ன பண்றான் அப்படின்னு காமிக்கிறேன்.
அப்பு புப்பு கப்பு
ஓகி பார்த்துட்டு இருக்கான்
செரனிட்டா ஓகி
பாருங்க.
அப்பு.
டைம் பாருங்க, டென் மினிட்ஸ் ஓவர். நீ டிவி பார்த்தேன்னா டைம் வேஸ்ட் ஆயிடும். அப்பா இன்னும் டூ லைன்ஸ் தான். டூ லைன்ஸை இன்னும் முடிக்கல. டைம் பாருங்க, ஃபைவ் ஆக போகுது. பிஸ்கெட் வேறு. அது சாப்பிடுவீங்களா எழுதுவீங்களா தம்பி?
ரெண்டுமே
புரியல.
ரெண்டுமே.
ரெண்டுமே. நாங்கள் சாப்பிடாம இருந்தாவே எழுத மாட்டோம், இதில் சாப்பிட்டுட்டே வேற எழுதுவோம். அஞ்சாயிடுச்சுப்பா டைமு.
என்னப்பா இது?
முடிச்சிட்டோம்.
இது டூ லைன்ஸ் இப்போ தான் நாங்கள் முடிச்சிருக்கோம்.
ஃபைவ் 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 ஆகுது.
அதுவும் ஏடா கூடமாக எழுதியிருக்கோம். ஓகே, ஃபோர் லைன்ஸ் எடு. என்னது இது? பிஸ்கெட்டா? இப்போ நெக்ஸ்ட் என்னது?
Five five
அஸ்மா டைம் என்ன?
five five
Five five.
fifty five.
இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குமா? அவ்வளோதான். இப்போ ஃபோர் லைன்ஸ். ஐயோ செம்ம ஈஸி. எல்லு கர்சிவ் எல். இது முடிச்சிட்டு ஒரு ரெண்டு ஹோம்ஒர்க் தான் நீ.
ம் கரெக்ட்.
ஆ கரெக்டு. இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நீ எழுதிட்டேன்னா நீ தான் உலகத்திலே குட் பை. உலகத்திலே அதுவும்
இருங்க, இது எங்கேயோ ஏ எழுதுற மாதிரியே ஞாபகம். தோ நான் வேற மாதிரி இருக்கு.
அது ஐப்பா,
எல்
இது எல்லு. முடிச்சிடுவியா? முடிச்சு காமி.
உச்சிடுவேன்.
ம்
ஆனா
இந்த ஹேர் வேற பொண்ணுங்க மாதிரி லாங்கா வளர்ந்துட்டு இருக்கு. இது எப்போ கட் பண்றது தெரியல. ஆ இவ்வளோ லாங் ஹேர் ஏன் எதுக்குப்பா உனக்கு ஸ்டைலா இருக்கு?
சும்மா
இந்த வீக் போயிட்டு கட் பண்ணிடலாம் இது ஃபுல்லாக சேர்த்து அப்படியே. ஆ சரி சீக்கிரம்.
மொட்டை.
மொட்டை வேணாம்.
அப்பவே வந்து பிரணீத் மொ திருப்பதி மொட்டை அடிச்சிருக்கான்.
ம்
இன்னொரு மொட்டை மொட்டை வேற மொட்டை அடிச்சின்னு வந்தோமா நானு.
ஆமாம், கிளாஸ்ல அப்புறம் ரெண்டு மொட்டை ஆயிடுது.
ஏய் அப்புறம் இன்னொரு ஈஸி, இன்னொரு ஈஸி.
நாளைக்கு நாளைக்கு அது. சரி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் முடி. பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆஃப் அன் அவர் கிட்ட பேசிட்டே இருப்போம், அப்படிதானே? சீக்கிரம் ஃபாஸ்ட்.
நான் வந்தோடனே முடிச்சேன்.
அஸ்மா வந்து வந்த உடனே முடிச்சிட்டா. முடிச்சிட்டியாமா ஹோம்ஒர்க்கு?
அவள அவனுக்கு
Very good good.
அவனுக்கு வந்து டூ லைன் ஃபோர் லைன்ஸ் மட்டும்தான்.
அப்படியா? இல்லைனாலும் அஸ்மா வந்து பாதி ஹோம்ஒர்க் ஸ்கூல்லேயே முடிச்சிட்டு வந்துடுறா டைம் இருக்கும்போது. அதனால அவளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கு. படிச்சிட்டா கூட இல்லை எழுத ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, சரு சரு சருன்னு எழுதி நாங்கள் ஆஃப் அன் ஹவர்ல முடிச்சு காமிப்போம். டைம் பாருங்க, ஃபைவ் ஃபிஃப்டீன். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்கு. ஃபோர் லைன்ஸ் ஃபினிஷ் பண்ணிட்டியா? பண்ணியாச்சா இல்லையா? இப்போ நெக்ஸ்ட் என்னன்னு தெரியுமா ஹோம்ஒர்க்கு?
இங்கிலீஷ் தமிழ். எங்க சைன் போட்டீங்க? இதுவா?
இதோ.
இது இல்ல, இது இல்ல, இது இல்ல. ஆ இதுதான். மிஸ் மாத்தி போட்டாங்க. ஃபர்ஸ்ட்ல தான் தமிழ் வரும்.
சரி பரவாயில்ல, ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க, அது ரீட் வெல்.
கிராஃபிக்ஸ்
அதுக்கப்புறம் இருக்கிறது கூட ரீட் வெல். அதுக்கப்புறம் தான் maths. Maths page number forty five subtraction. சீக்கிரம் எடு, புக் எடு, புக் எடு, ஃபர்ஸ்ட் புக்கு, மேக்ஸ் book.
புக் Book ஒர்க்லாம் ஈஸியா பண்ணிடலாம்.
புக் ஒர்க் இல்லை, புக்கில் இருக்கிற ஒர்க்கை வந்து நோட்டில் பண்ணணும்.
புக்ல அது சப்ராக்ஷன் பார் பார்த்து ரஃப் நோட்ல எழுதணும்.
ஆ very good. சீக்கிரம் பேசுனா நம்ம ஆஃப் அன் ஹவர் பண்ணிடுவோம், பேசிகிட்டே இருப்போம். கடகடன்னு எடு. இதுதான் கடகடையா? டக்கு டக்குன்னு எடு. இதுதான் உன் டக்கு டக்கா? Page number forty five.
Forty ஃபைவா? நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். Forty forty five forty five
Page number forty ஃபைவ்ல சப்ராக்ஷன் இருக்கா பாரு.
நான் எடுத்து தரேன்.
Page number forty two, forty three.
வேண்டாம்.
ஆ அது இங்கே இருக்குது ஃபார்ட்டி ஃபைவ்.
ஃபார்ட்டி ஃபைவ் தான் இருக்கு.
ஓகே, இதுதான் நெக்ஸ்ட் ஹோம்ஒர்க். பண்ணலாமா?
அது மட்டும் தானா?
ஆரம்பிக்கலாமா? இது
அது மட்டும் தானா? இது இது மட்டும் தானா?
ஆரம்பிக்கலாமா? இன்னொன்று இருக்கு
தமிழா?
இங்கிலீஷ்.
அது மட்டும் தானா?
ஆமாம்,
இவிஎஸ் மட்டும்.
நம்பர்ஸ் மட்டும் நான் எழுதி கொடுத்துடுவேன், சரியா?
ஆ
நீ தான் கவுண்ட் பண்ணி போடணும்.
அது
சப்ராக்ஷன் தெரியுமா? தெரியாதா? நல்லா யோசிச்சு பாரு. டூவில் ஒன் போயிடுச்சுன்னா எவ்வளோ?
லெவன் பொசிஷன்
அப்படிதான். டூவில் ஒன் போயிடுச்சுன்னா எவ்வளோ?
த்ரீ
டூவில் ஒன் போயிடுச்சுன்னா எவ்வளோ? அடிஷன் சொல்லலை, சப்ராக்ஷன் சொல்கிறேன்.
டூல
டூ ஃபிங்கர்ஸ் விடு, ஒன் க்ளோஸ் பண்ணு.
ஒன் போயிடுச்சுனா
இன்னும் எவ்வளோ இருக்குது?
one
one. அதுதான் சப்ராக்ஷன். ஓகேவா? இப்போ நான் நம்பர்ஸ் எழுதி கொடுத்துட்றேன், நீ தான் போடணும். Okay, fast fast. இப்போ ரயானுக்கு நான் கொஸ்டின் எழுதி கொடுத்துட்டேன். இப்போ ரயான் வந்து ஆன்சர் போட போகிறான். ரெடி?
போடு போடு போடு.
அது முடிச்சாச்சு. அம்மா ஆன்சர் மட்டும் போட்டுரு. நெக்ஸ்ட்டு எவ்வளோ இருக்குது மேலே?
One two three four five six
ம் எவ்வளோ மைனஸ் பண்ணணும்?
ஒன்.
ம் பண்ணுங்க.
இங்கிருந்தா
அங்கே இங்கே ஃபஸ்ட்டு. ம் இப்போ எவ்வளோ இருக்குது?
one two three four five.
ம் வெரி குட், வெரி குட்பா. ரயான் வந்து மேக்ஸ் நல்லா போடுறானே. மேக்ஸ் பிடிக்குமா rayon?
One two three four five.
எனக்கு தமிழ் பிடிக்கும்.
ம் ஃபோர் போடக்கூடாது.
தமிழோ இங்கிலீஷ், தமிழ் இங்கிலீஷ் பிடிக்கும்.
ஆ வெரி குட்.
இங்கிலீஷ் தமிழ், தமிழோ English Tamil.
One two three.
ம் ம் very good.
One two three four
மாமா அண்ணே, எனக்கு
ம்
five six seven eight
தமிழோ இங்கிலீஷோ பிடிக்கும்.
ஆ சரிம்மா.
nine.
ம் இப்போ எவ்வளோ மைனஸ் பண்ணணும்?
One two three four.
Very good.
One two three four five.
ம் குட்.
டைம் டைம் என்ன?
அவ்வளோதான், முடிஞ்சது மேக்ஸ். இப்போது இவிஎஸ் டக்குன்னு மூடி வச்சுட்டு இவிஎஸ்.
டைம் டைம் பாருங்க. டைம்
டைம் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி. இன்னும் டென் மினிட்ஸ் இருக்கு ரயான், நீ எழுதி முடிச்சிடலாம்.
அதுவும் இது மட்டும் இது மட்டும்
அது மட்டும்தான். இது முடிச்சிட்டா ரயான் வின் ஆகுறானா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். Lesson number three, question and answer.
இருந்தாங்க.
இப்போ இதுதாங்க எழுதணும். ரயான் என்ன எழுதிடுவானா?
இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு.
Five minutes more.
ஆமா, ஸ்மூத்.
அதெல்லாம் வச்சா பறக்கும் தான் இதுவே. அப்புறம் எழுதும் எழுதும் போது எடுத்துரு.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். Answer the following question.
A Name
A carrot, B orange, green color, B
இந்த மாதிரி ஹோம்ஒர்க் எழுதுனது எனக்கு கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லை. ஆனால் ஒரு fifth fourth ஃபிஃப்த்துலேருந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அதுக்கு முன்னாடி எழுதுனதெல்லாம் ஞாபகம் இல்லை.
இது இது ஹெச்சா ஹெச்சா ஹா
ஆ ஹெச்
vegetable, onion, tea, potato, O onion.
உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Rayan வந்து ஃபைவ் மினிட்ஸில் முடிப்பானா இல்லையா அப்படின்னும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கே வந்து ஆர்வமாக இருக்குது ஃபைவ் மினிட்ஸில் ரயான் வந்து முடிப்பானா அப்படின்னு.
என்னது இது? டபிள்யூ என்னது இது?
பிரிஞ்சால் அப்படின்னு நினைக்கிறேன்.
Brinjal.
ம்
B R B R I N J.
name some different.
நீ அதை பார்க்காதப்பா, நீ எழுது. உன்னை அவள் டைவ டைவர்ட் பண்ணுறா.
இன்னும் நல்லா எழுது hand writing.
Hand writing
and இப்படி எழுதக்கூடாது ஜி, இப்படி போட்டு இப்படி எழுதணும்.
ஓகே. இப்போ எப்படி எழுதினாலும் பரவாயில்ல, அவன் முடிக்கட்டும்.
சரி எழுது.
சொல்லிட்டே எழுது Rayan.
U U இது Q
Question Q.
Q U E E S E S
Okay, Rayan முடிக்கும் போது நான் உங்களுக்கு டைம் காமிக்கிறேன். Rayan வந்து அந்த டைமிங்குள்ளே முடிக்கிறானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
T I.
ரயான் வந்து இன்னும் முடிக்கல. ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா five thirty finish. Five thirty முடிஞ்சது. ஆனால் ரயான் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஆனால் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் உனக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீ பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருந்தல, அதில் ஃபைவ் மினிட்ஸ் போயிடுச்சு. அதனால நான் உனக்கு ஃபைவ் மினிட்ஸ் கொடுக்குறேன். டென்ஷன் இல்லாமல் எழுது, ஃபாஸ்ட்டாக எழுது, சீக்கிரம் ஃபாஸ்ட்.
First first
அது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து ஒன் டூ மட்டும்தான். அதனால ரெண்டுமே முடிச்சிட்டான் ரயான். ஆனால் அது ஒன் டைமா த்ரீ டைமான்னு தெரியல. நம்ம ஒன் டைம் வந்து ஒன் டைம் வந்து முடிச்சிருக்கோம்.
த்ரீ டைம் தான், த்ரீ டைம்.
அது வரைக்கும் ஓகே தான். நீ வந்து ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் எல்லா ஹோம்ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணிட்ட, சரியா? வீடியோ முடிச்சிட்ட அப்புறம் இன்னும் டூ டைம்ஸ் வந்து நீ முடிக்கணும், ஓகேவா? இப்போ யார் வின்னர்? என்ன எந்த ரியாக்ஷனுமே இல்லை, என்னாச்சு? அப்போ நீ வின்னர் இல்லையா?
நான் தான் வின்னர்.
ரியாக்ஷனே இல்லையே. இப்போ ரயான் வந்து நான் அனௌன்ஸ் பண்ண போறேன். ரயான் வந்து வின்னர்.
அவ.
நான் ஹோம்ஒர்க் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒன் டைம் தான் எழுதியிருக்கேன், ஆனால் த்ரீ டைம்ஸ் எழுதணும், சரியா? இன்னும் டூ டைம்ஸ் வந்து ரயான் இப்போ முடிச்சிடுவான். இது வரைக்கும் எழுதுனது ரொம்பவே சந்தோஷம். அவனை என்ன
நான் இதை பார்த்து எழுதுறேன் இப்ப.
ஆ ஃபினிஷ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நான் டீமோட்டிவேட் பண்ண விரும்பல. அதனால நான் கொடுத்த டைமிங்கில் ரயான் வந்து ஹோம்ஒர்க் முடிச்சிட்டான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். Okay Rayan, good, very good.
ஏன்னா இன்னும் எழுதுறது.
அது முடிச்சிடுவோம். சரி, நம்ம இப்போ வீடியோ முடிச்சிக்கலாமா? இந்த டாஸ்க் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டு பேர் தலை தான் தெரியுது, கொஞ்சம் தலையை தூக்குங்க. ஓகே, இந்த டாஸ்க் இப்போ முடியுது. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Thank you.